வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் இறைநிலையோடு எண்ணத்தை இணைத்து கொள்ள ஏற்றதோர் தவ பயிற்சியாகிய மௌன நோன்பு ஏற்று நல்ல முறையில் அதை நிறைவு செய்து கொண்டு இங்கு அமர்ந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் எனது மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்த்துக்கள் இன்று முதல் கொண்டு உங்கள் வாழ்க்கை ஒரு முழுமையான தூய்மையோடு அமையட்டும் நீங்களும் உங்கள் குடும்பமும் தொழில்களும் மேலும் மேலும் சிறப்பாக அமைந்து மனதுக்கு நிறைவும் அமைதியும் தரட்டும் இப்பொழுது நீங்கள் மௌன என்ப பெரு நோன்பை நிறைவு செய்திருக்கிறீர்கள் மனிதனாக பிறந்து விட்டால் மனித தன்மை முழுமையாக அறிய வேண்டும் அதைத்தான் நான் யார் என்ற கேள்வி எழுப்பி அறிந்தார்கள் இப்பொழுது மௌனத்தில் இருந்தீர்கள் உங்களுக்கு எவ்வளோ அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும் ஏனெனில் மௌனமாக இருக்கும்போது எண்ணங்கள் நிற்பதில்லை கருமையும் அத்தகைய இயக்க ஆற்றலுடையது இரவும் பகலுமாக இயங்கிக் கொண்டேதான் இருக்கும் பகல்ல எண்ணங்களாக சொல்றோம் இரவுல தூக்கத்துல கனவுன்னு சொல்றோம் எப்படியும் அந்த கருமையும் ஏங்கிக்கொண்டே கொண்டே இருக்கும் உடல்ல உள்ள ஒவ்வொரு உயிர்த்துகளாகிய ஆகாசம் அதிலிருந்து துகள்கள் இறை துகள்கள் அதை ஈத்தீரியல் பாட்டுகள் என்று சொல்வார்கள் விஞ்ஞானிகள் எப்பொழுதும் வெளியேறி கொண்டே இருக்கும் அதனுடைய தச்சுழற்சியினாலேயும் அதனுடைய அமைப்பான விண்ணனுடைய தற்சுழற்சியினாலேயும் விரைவு பெற்ற அந்த துகள்கள் விலையே ஓடிக்கொண்டே இருக்கும் நம்ம உடல்ல அதே போல எப்பொழுது ஓடிக்கொண்டேதான் இருக்கும் அத்தகைய துகள்களுடைய ஓட்டம் தான் காந்த ஆற்றல் ஜீவகாந்த ஆற்றல் சொல்றோம் உடலுக்குள்ளாக பேரியக்க மண்டலம் முழுமையும் ஓடும் போது அது வான் காம்பம் இந்த உடலுக்குள்ளாக வெளியே நடக்கக்கூடிய அழுத்தம் ஒளி ஒலி சுவை மன இவைகளை உணரக்கூடிய ஐம்பலன்கள் மூலமாக அனைத்தையும் உணர்கிறான் உணர்றது யார் என்றால் இந்த ஐந்துக்கு மேலாக நுண்ணிய அலையாக உள்ள அதே மனம்தான் உணர்கிறது அந்த மனதுக்கு அடிப்படை என்ன என்று பார்ப்பேன் பார்ப்போமே ஆனால் கடல்ல அலையை பார்க்கிறோம் அலை என்பது என்ன நீரின் அசைவு நிலை அப்போ அந்த அசைவை நிறுத்தி விட்டால் இல்லை அதுவே நின்று விட்டால் என்ன இருக்கும் நீர்தான் மிச்சம் நீர்தான் உட்பொருள் அதே போல் மன அலை என்பது அறிவு என்ற பேராற்றல்ல இருந்து வரக்கூடிய அலைதான் அறிவு என்பது என்ன இறை தான் எந்த நிறைந்து ஊடுருவி இருக்கல இப்போ ஜீன்கள்ல அறிவாகவும் இருக்கிறது எல்லா இடத்திலையும் அறிவாக இருந்தாலும் அறிவனுடைய இயக்கம் முழுமை பெற்ற இடம் மனிதனுடைய உருவம் அப்போ மனம் அடங்கினால் என்ன ஆகும் இறைநிலைதான் அந்த இறைநிலைதான் ஆதியிலே தன்னிருக்கத்தினாலே துகள்களாகி அவைகள் மேலும் சூழ்ந்தழுத்தமான இரையாற்றலால விரைவான சுழற்சி ஏற்பட்ட போது அது காந்தமாயிற்று இப்போ அந்த காந்த நிலை என்ன என்று கவனிப்போம் எது காந்தமாச்சே இறை இறைநிலையினுடைய துகள் அது எங்க இருந்தது எப்படி இருந்தது சுத்த வெளியாக இருந்தது அப்போ இடமாக இருந்ததே இப்போ பொருளாயிற்று அதை சூழ்நழுத்தும் ஆற்றலால இயக்கமாயிற்று அப்ப இடம் பொருள் இயக்கம் என்ற மூன்றுமே ஒரே ஆற்றல் தான் இறை ஆற்றல் தான் இதைதான் இடம் பொருள் ஏவல் என்று சொல்வார்கள் அந்த முறையில அந்த காந்த அலைதான் மனமாக ஏங்கி கொண்டிருக்கிறது அலை எந்த இடத்துல சென்றாலும் அது இறைநிலை என்ற ஆற்றலுக்குள்ளாக தானே செல்ல வேண்டும் ஆகையினால நம் அனுபவங்கள் எல்லாம் புலன்கள் மூலமாக வந்தாலும் அது மனம் என்ற அலை இயக்கத்தின் மூலமாக தான் உணர்றோம் அந்த அலைகள் சுருக்கப்பட்டு அப்படியே கருமையத்தில் வந்து சேரும் சிறு உயிரில இருந்து என்ன எத்தனை பிறவிகள் மாறி மாறி வந்ததோ அங்கெல்லாம் நடந்த அனுபவங்களெல்லாம் அலையாகி அவ்வளவு அலைகளும் சுருங்கி கருமையத்தில் இருக்கிற எத்தனை கோடி ஜென்மங்கள் மாறி வந்தாலும் கருமையும் மாறாது கருமைய கூடிக்கொண்டே இருக்கும் தன்மையில அப்போ மனிதன் அண்ட மனிதனுடைய ஆற்றலை நீங்கள் பார்த்தால் அது எப்படி பார்க்கணும் நான் இதற்கு முன்னே எங்க இருந்து வந்த அப்பா அம்மா அவர்கள் எங்க இருந்து வந்தாங்க போனால் ஒரு விலங்கினத்திலிருந்து தான் வந்திருக்கணும் வித்தில்லாத உயிர் இல்லை அப்ப விலங்குகள் ஒவ்வொன்றாக கடந்து கொண்டே போனா நடை பறவைகள் எல்லாம் கடந்து கொண்டே போனா சிற்றுயிர்கள் உயிர்களுக்கு முன்ன அது தோன்றும் முன்ன எப்படி இருந்தது என்று பார்த்தா அணுவாக இருந்தது அணு என்பது என்ன என்று பார்த்தா இறைத்துகளுடைய சேர்க்கை கூட்டு இறைத்துகளோ நாம் எதை இறைநிலை என்று தெய்வம் என்று கடவுள் என்று சுத்தவழி என்று போற்றுகிறோமோ அதுவே தன் நெருக்கத்தினாலே இருப்பது இருப்பதுதான் இறை துகள் அந்த துகள்கள் கூடியதுதான் அணு அந்த துகள் எங்க இருந்து வந்தது இறை நிலையில இருந்துதான் வந்தது அப்போ எல்லாருமே இறை நிலையில இருந்துதான் வந்திருக்கிறோம் யாரும் வேற இடமே கிடையாது புறப்படுறதுக்கு அதேபோலதான் அந்த இறைத்துகள் விண்ணாகி பஞ்ச தன்மாத்திரைகளாக ஆகிற போது அழுத்தம் ஒளி ஒளி சுவையமான இவைகளாக மாறின மாறின போதே இறைநிலையாக மாறிடும் இறைநிலையாகத்தான் இருந்தது இறைநிலையாக மாறிவிட்டது இப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது அத்தனை மாற்றங்களுடைய தன்மைகளும் மனித நண்ட இருப்பதனால அவைகளெல்லாம் எப்பொழுதும் இயக்கத்தில் இருக்கிற போது இது வரைக்கும் எண்ணிய எண்ணங்கள் அடைந்த அனுபவங்கள் அவ்வளவும் வெளியே வந்து கொண்டே இருக்கும் நீங்கள் சும்மா உட்கார்ந்து இருக்கீங்க பாருங்க எத்தனை எண்ணங்கள் வருது ஆனா மௌனத்துல இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான் இந்த எண்ணங்கள் எல்லாம் என்ன என்னுடைய அனுபவங்கள் நான் செய்த செயல்களின் விளைவுகள் என்னுடைய வினைகள் என்றுதான் தெரியும் அப்போ நல்ல எண்ணங்களும் உண்டு துன்பம் தரக்கூடிய எண்ணங்களும் உண்டு அந்தந்த செய்கைகளுக்கு தக்கவாறு இப்போ நல்ல எண்ணங்கள் வரும்போது உடல் முழுவதிலும் நல்ல வைப்ரேஷன் நல்ல அலை இயக்கம் இருக்கும் அதே போல மனமும் நல்லா இருக்கும் அந்த நேரத்தில் யாராயிரம் நீங்க வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கணும் பேசணும்ன்ற ஆசையோட இருக்கும் அவங்களுக்கு ஆனா தீ எண்ணங்கள் வரும்போது யாராயிலும் வந்து இருந்தாலும் இந்த இடத்தை விட்டு போக போகிறோன்னு இருக்கும் அதுலேயே தெரிந்து கொள்ளலாம் நல்ல எண்ணங்களுக்கு வேலை செய்கிற இடம் ஆகவே நமக்கு என்ன வேணும் எல்லோருடைய நட்பும் வேணும் உலகத்தில் ஏன் காலையிலேருந்து மாலை வரைக்கும் இன்றைக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவு பொருட்களும் நாம் இருக்கிற இடத்துல வந்துகிட்டே இருக்குது அவ்வளவு பொருளும் நாம் ஏதாவது செய்தோமா ஏதோ ஒண்ணு செய்திருப்போம் அத்தனை பொருட்களும் எப்படி வந்தது உலகம் முழுவதும் என்று உள்ள மக்கள் அனைவரும் சேர்ந்து உழைத்து கொடுத்த பொருட்கள் தான் சமுதாயத்துல பரவி எல்லாருக்கும் சப்ளை ஆகுது எங்க இருந்தாலும் சரி ஆஸ்தத்திரியில் இருக்கிறவங்களுக்கும் சரி பிச்சை எடுக்கிறவங்களுக்கும் சரி பெட்டில் ரொம்ப உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் காலையிலேருந்து மாலை வரைக்கும் தேவையான அவ்வளவு பொருளும் வந்து சேர்ந்தது இல்லையா இது யார் செய்த ஏற்பாடு எல்லாம் இறைநிலையினாலே ஏற்பாட்டைத்தான் அதனால அந்த சமுதாயத்துக்கு நாம் நல்லதையே செய்யணும் சமுதாய நலம் நாடிய எண்ணங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் அமைதியும் திருத்தியும் ஒரு முழுமையான ஒரு எண்ணங்களும் அமைப்பும் உண்டாகும் அப்போ நாம் என்ன செய்யணும் நம்மிடத்துல இருந்து வரக்கூடிய எண்ணங்கள் என்ன என்ன நல்ல எண்ணங்கள் என்னென்னது எடுத்துக்கொள்ளுங்க இதுதான் அடிக்கடி ஏதேனும் வந்தா அது எண்ணம் தானேன்னு எண்ணம் வேண்டாம் ஒரு தடவை எண்ணினால் அதுவே பல தடவை வரும் பின்னால எண்ணிட்டா ஒரே ஒரு தடவை வந்து போச்சுன்றது இல்லை கருமையை இது வாங்கி வைக்கும் அதுக்கப்புறம் அந்தந்த சொல் வரும்போது அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆனா எப்பொழுது எப்பொழுது அந்த தீய எண்ணங்கள் வந்து இயங்குகிறதோ அதற்கு தக்கவாறு உடலும் உள்ளமும் மாற்றம் அடையும் அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களுக்கு வாழ்வு அமைதியாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும் அந்த நிறைவான தான் நான் யார் என்ற எண்ணி பார்க்கிறதுக்கு இடம் விடும் இந்த எண்ணங்கள் தீ எண்ணங்கள் எல்லாம் தடுக்கும் தடுத்து தடுத்து நிறுத்தி அதாவது தடுமாற்றம் தடம் மாற்றம் என்று ரெண்டு சொல்வாங்க இல்லையா தடுமாற்றம்னா எந்த செயல் செய்தாலும் சரியா செய்ய முடியாத தவறி தவறி போறது தடம் மாற்றம்னா ஏதோ ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கிறோம் அதுக்குள்ள அது போயிடும் இன்னொரு செயலுக்குள்ள போகும் அதாவது தடம் வழியே மாறி போகுது தடுமாற்றம் தடமாற்றம் இரண்டுமே இல்லாத ஒரு மனநிலை அமையும் அப்போ நீங்க என்ன செய்யணும் இந்த இந்த எண்ணங்கள் தான் எனக்கு வேண்டும் இந்த எண்ணங்கள் எனக்கு வேண்டாம் எல்லாம் நான் செய்தத்தான் இருந்தாலும் அது திருப்பி திருப்பி வந்து கொண்டே இருந்தால் அதுக்கு தக்கவாறு என்னுடைய உடலும் உள்ளமும் மாற்றம் அடையும் அதனால வேண்டாம் என்று தவிர்க்க இந்த எண்ணங்கள் எல்லாம் இடம் என்ன என்று பார்த்தீங்கன்னா எங்க ஒரு நீர்நிலை இருக்கிறதே அங்கிருந்துதான் நீர் சப்ளை வரும் அதே போல எண்ணங்களுக்கு முக்கியமான உறைவிடம் கருமையும் அந்த கருமையும் என்ன என்பதை லேசா தெரிஞ்சு கொள்ளலாம் நம்ம உடல்ல ஒவ்வொரு அணுல இருந்தும் அலைகள் புறப்படுதுன்னு சொல்றேன் இல்லையா அது உடல்ல சுத்தி கொண்டே இருக்குது அதான் ஜீவகாம அப்படி வச்சு பார்த்தா கூட தெரியும் இந்த இருந்து இந்த கைக்கு ஓடுறது நல்லா தெரியும் அத்தகைய சக்தி தான் உடல்ல ஓடிக்கொண்டே இருக்கிற போது எந்த சக்தி சுழண்டு கொண்டு இருந்தாலும் அதற்கு மையத்துல கனது அழுத்தம் அதிகமாகும் ஓரத்துல லேசாக போயிடும் எந்த அலையா இருந்தாலும் சரி அப்போ அழுத்தமான எல்லாம் ஆயிரம் கோடி எண்ணங்கள் இருந்தாலும் அதை அழுத்தி ஒரே ஒரு புள்ளியில கொண்டு வந்துரும் அப்படி வந்ததுதான் கருமைய மனிதன் உடல் அழுந்து போகலாம் ஆனா கருமையா அழியாது கருமையத்துல எத்தனையோ கோடி ஜீவன்களுடைய அனுபவங்கள் பதிவுகள் எல்லாம் உள்ளன அதனாலதான் நிறுத்தலான்னு பார்த்தா எண்ணத்தை நிறுத்தலான்னு எவ்வளவு நாள் நினைச்சு பாக்குறீங்க முடியுதா முடியாது அந்த முயற்சியே வேண்டாம் ஏன்னா எண்ணம் ஒரு நாளைக்கு தான் போகுது அன்னைக்கு பேரு இந்த உடலுக்கு பேர் வந்துடும் அதே நாம் வர வச்சுக்க வேண்டாம் எண்ணம் இயங்கட்டும் நல்ல முறையில் அதை செயல்படுத்துவோம் உதாரணமா சினம் தவிர்த்து பேராசை ஒழித்தமான எண்ணங்கள் எல்லாம் தூய எண்ணங்கள் தான் உண்டாகும் எல்லா எண்ணங்களும் தீமையான எண்ணமா மாறுற இடம் எதுன்னா பேராசை இந்த இரண்டு தான் அங்கே உணர்ச்சி வையப்பட்டு நம்ம சிவகாந்த அலை வந்து அதிகமான வேகத்தோட சோழற போது இந்த இரண்டும் நம்முடைய தரத்தையே பா பாதிக்கும் அப்போ இந்த எண்ணங்களை ஆராய்வதற்கு சாதாரண காலத்தில் எத்தனையோ வேலைகள் இருக்குது அங்கே உட்கார்ந்தோம்னா கூட நல்லது எண்ணணும்னு உட்காடுறோம் அல்லது நாம் தவறு செய்யணும்னு உட்காரம் எத்தனை எண்ணங்கள் வந்து அந்த தவறு செய்யறதுக்குள்ளாக குறுக்கிட்டு பாருங்க அது என்ன அதுதான் இறைநிலையே சூழ்ந்தெழுத்தி நம்முடைய செயல்களை வச்சதுனால அது விரிச்சு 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 காட்டுக்கிட்டே இருக்குது இது எதுக்காக தெரிந்து கொள்றதுக்காக தெரிந்து கொள்ள மாற்றம் போராது அதை திருத்தணும் இப்போ பேராசையை வந்து எப்படி ஒழிக்கிறதுன்னு பிரமாதம் வேண்டாம் நமக்கு ஆசை சீரமைப்பில் கொடுத்துருக்கோம் எந்த ஆசை வந்தாலும் இது தேவைதானா அனு முதல்ல ஒரு கேள்வி கேட்போம் தேவையா தேவையில்லையான்னு தெரிஞ்சிடும் தேவையில்லாததை மறுபடியும் அதையே எண்ணி எண்ணி அது மேலே ஆசைப்படணும் அதுக்காக முயற்சிக்கணும் அதனால அங்கேயே கட் பண்ணிடலாம் தேவைதான் என்றால் அதை எப்படி அடைவது என்றது எடுத்துக்கிறோம் இப்படி தேவைதானா என்றா ஒரு நாளைக்கு நமக்கு எத்தனை ஆசைகள் உண்டாகுது தேவைதானான்னு எண்ணி பார்த்தோம்னா எத்தனை நிற்கும் எத்தனை ஓடும் ஏதோ சிலது தான் நிற்கும் ஏதோ உணவு தேவைதான் உடை தேவைதான் இட வசதி தேவைதான் அல்லது நட்பு தேவை இதெல்லாம் வரும் அதுக்கு மேலாக தேவையே இல்லாத எத்தனையோ எண்ணங்களை அந்த தவிர்த்த நல்ல எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கும் இதற்காக எண்ணங்களை ஆராய்வதற்கு அகத்தாயு செம்மையாக சீராக செய்வதற்கு இந்த மௌன நோந்து மிகவும் உதவியாக இருக்கிறது இத நான் அனுபவத்தில் கண்டிருக்கேன் இப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கேன் நான் நாளை ஆரம்பத்தில் ஒரு மாதம் இருப்பேன் இந்த வள்ளலார் குடியில் ஆரம்பித்த மௌனம் நோந்து ஒரு மாதம் இருக்கும் அந்த ஒரு மாதத்துக்கும் எவ்வளவு ஆராய்ச்சி என்று சொன்னா இப்படியேதான் தேவையில்லாத கழிச்சி கொண்டே வந்தா என்ன நிற்கும் தேவை உள்ளதான் நிற்கும் அலையெல்லாம் நெட்டிட்டா நிலைக்குத்தான் வரும் அப்படி வந்தபோது அந்த நிலைக்கு வர்ற இறை நிலையோட அறிவு ஒன்று போய் அவனேதான் நானாக இருக்கிறான் அதுவே தான் இறைப்புகளாக இருக்கிறது இறை துகள் தான் கூடி அணுவாக இருக்கிறது அணுக்கள் கூடிதான் எல்லா தோற்றங்களாக இருக்கின்றன எந்த பொருளை பார்த்தாலும் பேர் வச்சிருக்கோம் அதை கண்ணறிவதற்காக இன்னது தான் இன்னதுதான் ஆனா உண்மையில அது என்ன இறை தான் இறைநிலையே தூசாகி அவை சேர்ந்த அணுவாகி அணுக்கள் கூடி தோற்றங்களாக இருக்கிற அப்ப எந்த தோற்றம் எடுத்தாலும் அணுக்களுடைய தோற்றம் அணுக்களோ இறைத்தொகைய தோற்றம் இறைநிலையோ இறைநிலையினுடைய நுண்ணு நுண்ணியக்கா துகள்கள் ஆகவே நாம் பார்க்கும் பொருளெல்லாம் இரையாற்றலையே தான் பார்க்கிறோம் யாரை பார்த்தாலும் வேறு வேறாக முக அடையாளம் இருக்கலாம் ஆனால் ஒன்று தானே எல்லாருக்கும் தலைதான் கைதான் கால் தான் இருக்கு அப்படி இருந்து ஒவ்வொரு உடல்ல நடக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்க சாப்பாடு போடுறோம் எத்தனையோ விதமான உணவுகளை போடுறோம் அவைகளெல்லாம் ரசமாகி ரத்தமாகி சதையாகி கொழுப்பாகி எலும்பாகி மஜ்ஜையாகி சுக்கிலமாகி இந்த உடலை நடத்திட்டு வரது செய்யறது யார் காயிலும் இந்த ஏழு தாதுக்களை உற்பத்தி செய்யற ஒரு வித்தையில் ஒரு விதத்தை தெரியுமா தெரிஞ்சா கை தூக்கு தெரியாது உண்மைதான் அந்த வித்த மனிதனால செய்யப்படுவதில்லை விஞ்ஞானிகள் கூட செய்ய முடியாது புகழ்பெற்ற விஞ்ஞானியாக இருந்தாலும் அவர்களை கூட்டி உட்கார வச்சு மரியாதை செய்து ஐயா நான் ஒரு உண்ட ஸ்கோர் கொடுக்கறேன் அதை ரத்தமாக மாத்தி கொடுங்க என்ன எடுத்து விட்டு போடிடுவார் ஏன்னா அத்தகைய வித்தை ஒவ்வொரு உடலில் நடக்குதா இல்லையா யார் செய்யறது நான் செய்யல அம்மா அப்பா செய்யல எங்கள வரி வாங்குற அரசாங்கமும் செய்யல யார் செய்யறது அதான் இறையாற்றலே இந்த உடலை நடத்திட்டு வர்றதுனால எல்லா இயக்கமும் ஒழுங்க நடக்குது உணவு உற்பத்தி ஆன பிறகு அதுல காற்று பெரியது ஜீரணம் ஆகிற போது பெரிய காற்றுக்கு மேல் நோக்கி காற்று அதன் பிறகு கீழ் நோக்குது கீழ்நோக்குற காற்று கொஞ்சம் மேல வந்ததுன்னா எப்படி இருக்கும் இடம் ஒண்ணுதானே ஒரே பை வராத பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது இறையாற்றலுடைய அறிவாற்றல் பேரறிவு அப்போ ஒவ்வொரு அந்த இரையாற்றல் இத்தனை தன்மையோடு இயங்கி கொண்டிருக்கிறது என்ற போது சாதாரண உடலாவ பார்க்கணும் நான் மனித உடலா மாத்திரம் பார்க்க வேண்டாம் உடலா மாத்திரம் பார்த்தா என்ன உணவை மலமாக்கும் மிஷின் அவ்வளவுதான் ஆனா அங்க நடைபெறக்கூடிய இயக்கங்களையும் சீர்களையும் நீ நாம் நினைச்சு பார்த்தோம்னா இரையாற்றலுடைய பெரும் வியத்த ஆற்றல்களும் உணரலாம் அப்போ தான் பிரபஞ்சமாக மாற்றம் பெற்றிருக்கிறது அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த பொருளும் இறைவனுடைய திருவுருவந்தான் அந்தந்த அறிவுக்கும் அவருடைய செயலுக்கு தக்கவாறு நாம் மதிப்பு கொடுக்கணும் மரியாதை கொடுக்கணும் இதை தெரிந்து கொண்டோம் எல்லாரும் நண்பர்கள் தான் எல்லாரிடத்திலும் இறைவனை காணலாம் அதுதான் கீதையிலே கண்ணன் சொன்ன மாதிரியாக ஒரு வார்த்தையை சொல்றான் எந்த இடத்திலையும் எந்த உருவத்திலையும் எந்த ஜீவனிலையும் என்னை காலவல்லவன் எவனோ அவனை விட்டு நான் நீங்குவதில்லை அதாவது அந்த அளவுக்கு எந்த பொருளை எடுத்தாலும் எப்படி எந்த பொருளை எடுத்தாலும் இறைவனாக காணலாம் எந்த பொருளை எடுத்தாலும் அணுக்களுடைய கூட்டம் தானே அணு என்பது என்ன இறைத்துகளுடைய தொகுப்பு இறைத்துகள் அது இறை நுண்பகுதி நாம் எந்த பொருளை பார்த்தாலும் இறைநிலையத்தான் பார்க்கிறோம் ஆனா அந்தந்த அடைந்து இருக்கக்கூடிய மாறுதலுக்கு தக்கவாறு ஐடென்டிபிகேஷன் அதாவது தேர்ந்தெடுக்கிறதுக்காக என்னது என்னதுன்னு பெயர் வச்சிருக்கோம் அவ்வளவுதான் அந்த பெயரை நேக்கி விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே நிலையனுடைய தோற்றங்கள் தான் அந்த எண்ணத்தோடு ஒவ்வொருவருக்கும் நான் துன்பம் தரக்கூடாது உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன் துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவி செய்வேன் இந்த இரண்டே உறுதியோடு என்ற மௌன நோன்றில் இருந்து நீங்கள் முழுமை பெற்று இந்த இதண்டே உறுதிநிலையோடு நீங்கள் வாழ தொடங்கினீங்கன்னா இதுதான் வேதங்களுடைய இறுதி முடிவு இதுவரைக்கும் வந்த அறிஞர்களுடைய முடிவு ஆகவே மற்ற எல்லா நூல்களையும் படிச்சுக்கிட்டு காலத்தை போக்க வேண்டாம் நான் ஒவ்வொருவரையும் பார்த்து இறைவனுடைய திருவுருவம்தான் எந்த உருவமும் இறைவனுடைய திருவுருவங்கள் தான் ஆகவே நான் யாருக்கும் எந்த இடத்துலையும் துன்பம் தர மாட்டேன் ஏன் துன்பம் தரணும் அதனால என்ன உண்டாது இந்த தீர்மானத்துக்கு வந்துட்டோம் ஆனா ஆனா பழகணும் பிறருக்கு துன்பம் தந்து அவங்க துன்பப்படும் போது மனதுல சந்தோஷப்படறேன் அந்த மாற்றம் வரணும் அதை மாற்றிடும் துன்பத்தை கண்டு சந்தோஷப்படுறாங்கன்னு சொன்னா அது அது இன்னும் எவ்வளோ காலம் எத்தனையோ பெருமை எடுத்து மாற்ற வேண்டியது அந்த அளவுக்கு அங்க வினைப்பயன் பதிவுகள் உள்ளன என்ற அர்த்தம் அதனால துன்பத்தை குறைத்து விட்டு நிச்சயம் என்ன இருக்குது இன்மம் தானே அந்த இன்மமயமான உலகத்தில் வாழலாம் அதுக்கு உங்கள் குடும்பத்திலேயே நாலு பேர் இருப்பீங்க ஆறு பேர் இருப்பீங்க அங்கேயே கொள்ளுங்க ஒவ்வொருத்தரா நினைச்சு உனக்கு இன்று முதல் கொண்டு என்னால் குடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன் துன்பம் வந்தால் என்னால் ஆனால் உதவி செய்வேன் இப்படி அந்த ஐந்து பேருக்குள்ளாகவே நீங்கள் பழகி கொள்ளுங்க சில நாள் பழகினா அதுவே பண்பாடாக மாறிடும் எந்த பழக்கமானாலும் சில நாள் பழகிவிட்டால் பண்பாடாக மாறும் அப்படி பழகும் போது பழைய பழைய குரு முடிந்து கொண்டு இது வேண்டாம் அந்த அளவுல தூய்மை செய்து கொண்டால் அதுதான் மன தூய்மை வேனை தூய்மை என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் அந்த மன தூய்மைக்கும் வேனை தூய்மைக்கும் வித்தாக அமையக்கூடிய மௌன நோன்பு ஏற்று நிறைவு செய்து உள்ள இந்த காட்சியிலே இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த இறைநிறையுடைய மதிப்பையே அழித்து உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வாழ்த்தி நீங்கள் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று முடிக்கிற ஏதோ சொல்லுங்க நீங்கள் எல்லாம் உங்களுடைய மௌனத்தை முடிப்பதற்காக வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்